ஓம் கணேசாய நமக. பணிவர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சிம்ம செவ்வாய் பெயர்ச்சி கன்னி ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலாபலன்களை கொடுக்கப் போகின்றார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இவர் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 25ஆம் தேதி, ஆங்கில தேதிக்கு 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை சமயம் 9:23 அளவில் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசியாகிய மகம் ஒன்றாம் பாதத்திற்குள்ளே பிரவேசம் ஆகப் போகின்றார். இவருடைய சிம்ம ராசி பயணம் என்பது கன்னி ராசியிலே பிறந்த உங்களுக்கு சொற்ப லாபங்கள் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் சில யோகங்களையும் கொடுத்து விரயங்களையும் கொடுப்பார். ரெண்டையும் கொடுக்கிறார். அதாவது வரவையும் கொடுக்கிறாரு, செலவையும் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட நிலையிலே அந்த நீசம் பெற்றிருந்த செவ்வாய், கன்னி ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் வேண்டப்படாத ஒரு கிரகம். அவர் நீசத்தில் இருந்தது நல்லது தான். என்ன செய்யறது, அப்படியே இருக்க முடியாதுல்ல. அவர் அடுத்த வீட்டுக்கு ஆரோகண கதியில் சிம்மத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். இப்போ சிம்ம செவ்வாய் உங்களுக்கு வீடு 12ஆம் வீடு. அங்கே ஏற்கனவே கேது இருக்கார். கேது இருக்கின்ற காரணத்தினால செலவுகள் அதிகமாகத்தான் இருக்கும். அதோடு செவ்வாயும் வந்து சேர்ந்துக்கிட்டார். ரெண்டும் நெருப்பு கிரகங்கள் தான். நெருப்பு ராசியாகிய சிம்ம ராசியில வந்து ஒன்று கூடியிருக்காங்க. அவர் நிழல், அதாவது உருவம் இல்லாமல் நிழலாகிய கேது. அவர் செவப்பாக தான் இருக்கார். செவப்பு நிழல் அவர். அவர் செவப்பு நிழலோட இன்னொரு செவப்பு நாயகன், இவர் உருவம் உள்ளவர், படை தளபதி, இவர் வந்து சேர்ந்துக்கிட்டார். அவர் ஒற்றர் படை தலைவன், இவர் வந்து படை வீரன், படை தளபதி. ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க சிம்மத்தில். சிம்மத்தில் ஒன்று சேரும் பொழுது அவங்களுக்கு வந்து வலிமை அதிகம். ஏனென்றால் நெருப்பு ராசிகள் அவங்க. இப்படி உங்களுக்கு வீடு வந்து 12ஆம் வீடு. 12ஆம் இடத்துல வந்து நெருப்புக்குரியவர்கள் நெருப்பில் வந்து சேர்ந்துருக்கிறாங்க. ரொம்ப பாதகம் கிடையாது. முதல்ல அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. அதிகமாக பாதிப்புகளை கொடுக்க மாட்டாங்க. இதுவே நீர் ராசியோ அல்லங்கில் நிலம் ராசியாக இருந்து 12ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருந்தாங்கன்னு சொன்னால் மருத்துவ செலவுகள் கடுமையாக உண்டாக்கிடும். இது நெருப்பு ராசியாக இருந்து நெருப்பு கிரகங்கள் ஒன்று கூடுவதனால அந்த மாதிரி செலவுகளை கொண்டு போக மாட்டாங்க. வேற என்ன செய்ய போறாரு? அதே போல கன்னிக்கு 12ஆம் வீடு என்பது உங்களுடைய வரவு செலவு 11ஆம் இடத்துக்கு 3ஆம் வீடு, 11ஆம் இடத்திற்கு 12ஆம் வீடாக இருக்கக்கூடிய வீடு. அந்த வீட்டில் வந்து சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால வரவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. நல்ல யோகத்தை தான் கொடுக்க போறார். அதோட செலவுகளையும் கொடுத்துருந்தார். உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தை அவர் செவ்வாய் பார்க்கிறார். உங்க ராசிக்கு 3ஆம் வீடு என்பது அதாவது தைரியம், வீரியம், பராக்கிரமம், நீண்ட தூர பயணம், அதே போல போக சுகத்தை காட்டக்கூடிய வீடும் அதுதான். போக சுகம் என்றால் பொதுவான போக சுகம் வேற, இது இல்லீகல் சுகத்தை குறிக்கக்கூடிய வீடு. இந்த மூன்றாம் இடத்து கள ஒழுக்கம் தவறப்படக்கூடிய வீடு. இந்த தைரியம் இருந்தால் தான் அந்த கள ஒழுக்கத்தில் தைரியமாக அந்த சுகத்தை பெற முடியும். இந்த தைரியம் அதான் தைரிய வீடுன்னு வேற வச்சிருக்கிறான். மூன்றாம் இடத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய வீட்டுக்கு ஆறாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் கூட பார்க்கிறார். மூன்றாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால மூன்றாம் இடம் தன் வீட்டை தானே பார்த்தால் அந்த வீட்டை சிறப்பித்து கொடுக்கின்றது. ஆகையினால நீண்ட தூர பயணத்தின் மூலமாக நல்ல வரவுகளை கொடுக்கும். அதே போல கள்ளத்தனமாக செய்யக்கூடிய உறவுகளையும் வலிமையை கொடுக்கும். அது போக அந்த தைரியம் வீரிய பராக்கிரமத்தோடு பயணத்தினால் கிடைக்கக்கூடிய வெற்றிகளையும் குவித்து கொண்டு வந்து சேர்க்கும். புதிய நண்பர்கள் சேர்க்கைகளை கொண்டு வந்து சேர்ப்பார். அந்த புதிய நண்பர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். ஆக மூன்றாம் வீடு உங்களுக்கு வலிமை அடைகின்றது. அவருடைய ஏழாம் பார்வையினால் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்ப்பது, உங்களுக்கு ஆகாத கிரகம் உங்களுடைய எதிரி வீட்டை பார்ப்பது நல்லது. எதிரிக்கு எதிரி நண்பன் என்பது போல ஆறாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய கடன் காட்சிகளெல்லாம் அடைபடக்கூடிய ஒரு வாய்ப்பை கொண்டு வந்து சேர்க்கின்றது. இது எவ்வளவு காலத்திற்குள்ளாக? வருகிற ஜூலை 31ஆம் தேதிக்குள்ளாக. எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அதனை அளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த செவ்வாய் கொண்டு வந்து சேர்ப்பார். அதோடு அந்த பார்வையினால் நோய் நொடிகளிலிருந்து விடுவிக்கச் செய்வார், ஆரோக்கியம் கிடைக்கச் செய்வார். வேண்டப்படாத கிரகம் எப்படியெல்லாம் யோகத்தை கொடுக்குதுன்னு பார்த்தீங்களா? அந்த மாதிரி செய்யக்கூடியவர். அதே போல சத்துருக்களில் இருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்பை கொடுப்பார். வழக்கு வம்பு தும்புகளிலே வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இது விளங்கும். செய்தி கிடைச்சிரும். 31 ஜூலை 31க்குள்ள உங்க பக்கம் சார்பாக செய்தி கிடைச்சிரும். அந்த தீர்ப்பு வரக்கூடியது கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம். அதுக்கு முன்னாலே உங்களுக்கு அந்த சாயல், அதாவது சாங்ஷன், லோன் சாங்ஷனுக்கு சாங்ஷன் அட்வைஸ் கொடுக்குறாங்கல்ல, அது போல் தீர்ப்புக்குனுடைய தன்மை வந்து உங்களுக்கு தெரிய வச்சிரும், உங்களுடைய பக்கம் ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி. இது போன்ற யோக காரியங்களை எல்லாம் செய்வார். அடுத்து அவருடைய பார்வை எட்டாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கின்றார். அந்த ஏழாம் வீடு கூட உங்களுக்கு தோஷமான வீடு தான். கணவன் மனைவி பிரச்சனைகள் அப்பப்ப ஊழல்கள் எல்லாம் இருந்துகிட்டு இருந்த போதிலும் கூட இந்த செவ்வாயின் பார்வை அதை வலி என்ன, உங்களுடைய மனைவி உங்களை சந்தேகிப்பா, அதனால சண்டை அடிக்கடி வந்துகிட்டு இருக்குது. கன்னிராசிக்காரங்களுக்கு அது ஒரு இடைஞ்சலான கட்டம். எப்போ பார்த்தாலும் மனைவி வந்து சந்தேகத்திலே தான் பார்ப்பான். ஏன்னா உங்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும். பனைமரத்துக்கு அடியில் உட்காந்துக்கிட்டு பாலை குடித்தா நீங்கள் பாலை தான் குடிக்கிறீங்கன்னு யாருக்கு தெரியும்?
உத்தம புத்திரராக இருந்தால் மட்டும் பத்தாது, இடம் பொருள் ஏவலுக்கு தகுந்தவாறு நடந்து கொள்ள தெரிய வேண்டும். அப்படி நடக்காவிட்டால் நீங்கள் உண்மையிலே அதைத்தான் செஞ்சீங்கன்னு அர்த்தம் ஆயிரும். இந்த கேட்டாங்கல்ல, அது பக்கத்து வீட்டுக்கு போயிருந்தால் சும்மா இருக்கணும். உங்கள் அந்த பிள்ளை உங்களை போல நல்லா மூக்கு முழியுமா இருக்குங்க, மூக்கை கூட பாருங்கள், கண்ணை பாருங்கள், உங்களை போலவே இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு வடியாந்துருவீங்க. அதுக்கப்புறம் தான் அங்கே சண்டை நடந்துக்கிட்டு இருக்கும். வந்தவர் இப்படி சொல்லிட்டு போயிருக்காருன்னு உங்களுக்கு விஷயம் இல்லாமையா இருக்கும் அப்படின்னு அங்கே சண்டை நடக்கும். அதுபோல் உங்கள் வீட்டுக்குள்ளே ஒருத்தர் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லும்போது அந்த குடும்பத்தில் அமைதி, நல்ல அமைதியாக இருந்த குடும்பத்தில் கும்மி அடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது போல் ஆயிரும். இது எதேச்சையாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த மாதிரியான சில செய்தி, இந்த மாதிரி இதுனா இதே போல் அர்த்தம் எடுத்துக்க கூடாது. இது மாதிரியான சில விஷயங்களில் நீங்கள் பலிகடாவாக ஆயிருந்தீங்க. அதனால் மனைவி அப்பப்போ சந்தேகப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த சண்டையை விளக்கக்கூடிய வாய்ப்பு, அதான் சொன்னேன், பனை மரத்துக்கு அடியில் உட்காந்துக்கிட்டு பாலை குடிக்கிறத விட அந்த பால் தான் சாப்பிட்டு அது வேற ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து சாப்பிடலாம்ல. அந்த மாதிரியாக நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதத்தில் பலவிதமான குழப்பங்கள், சங்கடங்கள் எல்லாம் வந்து சேர்ந்தது. இந்த செவ்வாயின் பார்வை உங்கள் மீது ஏற்பட்ட சந்தேகத்தை, களங்கத்தை வந்து நீங்கக்கூடிய ஒரு வகை வாய்ப்பு தேடி வருகின்றது. ஏன்னா உங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு நண்பர்களுடைய மனைவியோடு உங்கள் மனைவி கலந்து பேசும்போது அவ்வளவு ஜென்டில்மேனாக இருக்கிறாருங்க உங்கள் புருஷன் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் மனைவிக்கு ஆனந்தம் தாங்க முடியலை, பெருமை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அந்த சந்தேகம் அகலுகிறது. அதனாலே உங்களுக்குள்ளே பிணக்குகள் விலகி இன்பங்கள் துளிர்க்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு கட்டம். ஆக இவருடைய பார்வை பலன் உங்களுக்கு இப்பொழுது நல்ல சுகபோகத்தை அளிக்கக்கூடியதாக வந்து சேர்ந்திருக்கின்றது. பணமும் கிடைக்கணும், சுகமும் கிடைக்கணும். இந்த ரெண்டுக்கும் எதிரி கிரகமாகிய செவ்வாய் உங்களுக்கு முழுக்க சப்போர்ட் பண்றார். நல்ல விஷயம் இந்த மாதிரி இருக்குது. இனி நம்ம வரிசையாக பார்க்கலாம். கன்னி ராசிக்கு 12ஆம் இடத்துல, 1ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினால நீங்கள் செய்யக்கூடிய சில அலப்பறைகளில் செலவினங்கள் 1க்கு 10ஆக பெருகிவிடும். 1000 ரூபாய் செலவு பண்ண வேண்டிய இடத்துல நீங்கள் வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டு 10,000 ரூபாய் செலவழிக்க வேண்டியதாக வந்துடும். வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு கட்டம். கொஞ்சம் நிதானமாக யோஜனை பண்ணி யாருக்குமே யார்கிட்டையும் பேசுனீங்கன்னா காரியம் கச்சிதமாக இருக்கும். உங்களுடைய பணம் உங்களை விட்டு போகாமல் பார்த்து கொள்ளலாம். வீண் விரயங்கள் தவிர்க்கப்படும். அதே போல 12ஆம் இடத்துல வந்து செவ்வாய் மட்டும் இல்லை, கேதுவும் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால இந்த 12ஆம் வீடு என்பது அயன சயன போகம் அப்படிங்கிற கணக்குலையும் வரும்.
உங்களுடைய பயணத்தில் ஒரு பெண் சிநேகிதம் பண்ணிக்கிட்டே வருவாங்க. நீங்கள் காரில் பயணம் பண்ணாலும் சரி, பஸ்ஸில் பயணம் பண்ணாலும் சரி, ஃப்ளைட்டில் பயணம் பண்ணாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் பெண் சிநேகிதி கிடைச்சிரும். அந்த பெண் சிநேகிதி அவளுடைய வாக்குமூலத்தின்படி ரொம்ப நம்பக்கூடிய அளவுக்கு போயிடும். ஏன் இந்த காலத்தில் ஃபேஸ்புக் மூலமாக, இந்த முகநூல் மூலமாக, அந்த இன்ஸ்டாகிராம்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் மூலமாக நண்பி கிடைச்சிடலாம். இது ஒரு பயணம்னு தான் வச்சுக்கிடணும். காற்று மூலமாக பயணம் செய்யக்கூடிய ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இவைகள் மூலமாக கூட ஒரு பெண் தொடர்பு ஈஸியாக கிடைச்சிரும். ரொம்ப முழுக்க முழுக்க 100க்கு 1000 மடங்கு நம்பக்கூடிய வகையில் நடந்து கொள்ளக்கூடியவளாகவும் வருவாள். 12ல் செவ்வாய் மட்டும் இல்லை, கேதுவும் சேர்ந்திருக்கிறாரு. தன்னுடைய சோகக்கதை அப்படி இப்படின்னு சொல்லி செஞ்சு வச்சு கடைசியில் உங்களுடைய உள்ளத்துக்குள்ளே பூந்துருவான். இந்த மாதிரியான ஒரு சிக்கல் அமைப்பு 31/7/2025க்குள்ளே இருக்குது. ஏன் 31ஆம் தேதியே கூட நடக்கலாம். ஆகையினால ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவைப்படுகிறது உங்களுக்கு. ஆனால் சாதாரணமாக நம்ப முடியாது. அந்த அளவுக்கு நம்பிக்கையை கொண்டு வந்து சேர்த்து விடக்கூடிய பெண்ணாக அமையவிருக்கின்றது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து உங்கள் உடைமைகளை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக 11ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அது 11ஆம் வீடு வந்து நீச வீடு. அந்த வீட்டுக்கு 2ஆம் இடத்துல ஆரோகண கதியில் வந்திருக்கின்ற காரணத்தினால லாபங்களில் எந்த குறை இருக்காது. நீங்கள் என்ன தொழில் என்ன வியாபாரம் செய்தாலும் லாபம் குறைவில்லாமல் சென்று கொண்டிருக்கும். திரும்ப சொல்லப்போனால் அந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு பிறகு வரவுகள் அதிகரிக்கும், லாபங்கள் கூடும். ஒரு மாசத்துல 50 லட்சம் பார்த்தீங்கன்னா இனி 60 லட்சம் 70 லட்சம் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். லாபங்கள் கூடிண்டே போகும். அடுத்தபடியாக 10ஆம் இடத்திற்கு 3ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால உத்தியோகத்தில் இருந்து வந்த குறைகள் விலகும். உத்தியோகத்தில் உங்க மேல பழி தூக்கி போடணும்னு நினைத்து கொண்டிருந்த சக ஊழியரோ அல்லது மேலதிகாரியோ திடீரென்று மாற்றப்பட்டு விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையாக அமைந்து உங்களுக்கு எந்த விதமான கேடும் வராமல் இந்த செவ்வாய் பார்த்துக் கொள்கின்றார். சிம்ம செவ்வாயானவர் உங்களுக்கு பல வகையிலும் யோகமாகத்தான் செயல்பட போகின்றார். ஆக உத்தியோகத்தில் உள்ள களங்கம் விலக்கப்பட்டு விடுகின்றது, தொய்வு விலகிவிடும், உத்தியோகம் நிம்மதியாக பணி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் போட்டிகள் எல்லாம் விலகி போய்விடும்.
10ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் ஜம்முன்னு இருக்கிறார். ஆகையினால போட்டியாளர் புதன் மீது புறமுதுகிட்டு ஓடிக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக திகழும். வருமானங்கள் பெருகத் தொடங்கும். கடல் கடந்த வாணிபம் செய்யக்கூடியவர்களுக்கு 1க்கு 10 மடங்காக யோகங்களை கொண்டு வந்து சேர்ப்பார் இந்த சிம்ம செவ்வாய். அதிர்ஷ்டம் அங்கே இருக்கின்றது. நீண்ட தூர பிரயாணத்தின் மூலமாக தொழில் வாணிபம் செய்யக்கூடியவர்களுக்கு பன்மடங்கு யோகத்தை பெற்றுத் தருவார் இந்த சிம்ம செவ்வாய். அடுத்து அந்த உங்களுக்கு 2ஆம் இடத்திற்கு 11ஆம் இடத்திலே செவ்வாயும் கேதுவும் சம்பந்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தினாலையும், அந்த வீடு கொடுத்த சூரியன் அந்த வீட்டுக்கு 10ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலையும் லாபங்கள் என்பது பெருகுவதற்கு பல சந்தர்ப்பங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். 2ஆம் இடத்துக்கு 11ஆம் வீடு பல கோடி லாபங்களை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு லாப கட்டம். பல கோடிகளுக்கு சொந்தக்காரராக உங்களை ஆக்கி காட்டுவார். 2க்கு 11 என்ற காரணத்தினாலே வீடு மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சில பேருக்கு புதிய வீடு பால் காய்ச்சி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய ஒரு யோக கட்டம் வந்து சேர்ந்திருக்கின்றது. அருமையாக இருக்கும். வாடகைக்கு காலங்காலமாக இருந்து பயணித்து கொண்டு வரக்கூடிய சில ஏழை மக்களும் கூட இந்த காலகட்டத்திலே சொந்த இடம் வாங்கக்கூடியதோ, அல்லது சொந்த வீடு வாங்கி பால் காய்ச்சி போகக்கூடியதோ, அல்லது ஏற்கனவே வாங்கி வைத்திருந்த நிலத்தில் கட்டி குடிபோகக்கூடிய ஒரு யோகத்தை அவர் வழங்கவிருக்கின்றார். வாக்கு சுத்தமாக இருக்கும். வாக்கிலே பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாக்கினால் உங்களுக்கு யோகத்தை உண்டு செய்யக்கூடிய காலகட்டம். சில இடங்கள்ல வாக்கை மீறாமல் பார்த்து கொண்டு தேவையில்லாத வாக்கை பிரயோகம் பண்ணக்கூடாது. செலவு வேற மாதிரி செலவு வந்துடும். தனம் பெருகக்கூடிய வாய்ப்பு, குடும்பம் சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் விளங்கக்கூடிய ஒரு காலகட்டம். 9ஆம் இடத்திற்கு 4ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே, 9ஆம் இடத்திற்கு 4ஆம் இடத்திலே வந்திருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனார் வழி உறவினர்கள் வலுவடைவர்களாக இருக்கும். அதே சமயத்தில் தோப்பனார் வழியிலே உள்ள சுப காரியங்களுக்கு நீங்கள் தலைமையேற்று செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். தோப்பனார் வர்க்கங்கள் சில பேர் உங்கள் மீது காண்டமாக இருக்கிறாங்க. அது இந்த காலகட்டத்தில் அவர்களோடு மோதாமலே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நீண்டதொரு வழிப்படைய பயணத்தின் மூலமாக வெற்றி குவிக்க தொடங்குவீர்கள். 4ஆம் இடத்திற்கு 10ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கௌரவம் மேலோங்கும், தாய் நலம் சிறப்பாக விளங்கும், சுகம் பெருகும், ஆடை ஆபரண சேர்க்கைகள் இவைகள்லாம் குடும்பத்திலே உண்டாகும். அடுத்தபடியாக உங்களுக்கு 8ஆம் இடத்திற்கு 5ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே பாட்டை மூட்டை சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் விற்பனைக்கு வரக்கூடியதாக அமைந்துவிடும். நல்ல கிரயமாக அமையவிட்டாலும் ஓரளவு நீங்கள் எதிர்பார்த்த தொகைக்கு அது விற்பனை ஆகும். அந்த பங்காளி பிரச்சனைகளில் ஒரு சுமூக தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அந்த மறைமுகமான நோய் நொடிகள் உங்களுக்கு இருக்கக்கூடியதாக சில பேருக்கு இருக்குது. அந்த அவற்றிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துவிட்டது.
அடுத்தபடியாக 4ஆம் இடத்திற்கு 9ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தாய் நலம் சிறப்பாக இருக்கும். தாய் நலம் சிறப்பாக இருக்கும். கல்வி சிறப்பாக இருக்கும். தேவையான உங்களுக்கு விருப்பமான கல்விக்கூடங்கள், கல்லூரிகள் அமையப் பெறுவீர்கள். நல்ல படிப்பு படிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கின்றது. வீடு சம்பந்தப்பட்டவற்றிலே முன்னேற்றமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். குடும்பத்தில் அனைவரும் நிம்மதியாக இருக்கக்கூடிய காலகட்டம். 5ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே, 5ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் வந்திருக்கின்ற காரணத்தினால என்னதான் சுமூகமான பிரச்சனைகளை நீங்க எட்டி பிடிக்க வேண்டும் என்று எண்ணினாலும் கூட அந்த பங்காளி பிரச்சனை சில சமயங்கள்ல மோதலாகவே இருக்கும். கைகலப்புக்கு போயிடாம பார்த்துக்கோங்க. இது இந்த காலகட்டம் ரொம்ப ஒரு கடுமையான காலகட்டம் தான். பங்காளி பிரச்சனைகள் வந்து கைகலப்பில் போய் முடியக்கூடியதாக கூட இருக்கின்றது. ரொம்ப பொறுமையை நீங்கள் கையாள வேண்டிய காலம் இது. கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. பொறுமையாக இருந்தீர்களேயானால் உங்கள் பக்கம் வந்து தேவையில்லாத பழிச்சொல் வராது. அதே போல தேவையில்லாத செலவுகளும் ஏற்படாது. கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளால் சில செலவுகள் கடுமையாகவே இருக்கும். சில பேருக்கு பிள்ளைகள் வந்து காதல் திருமணத்தை மேற்கொள்ளக்கூடிய கட்டமாக இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். ரொம்ப கவனமாக இருந்து அவர்களை கண்காணிப்பது அவசியம். உங்களுடைய கண்காணிப்பு என்பது அவர்களுக்கு தெரியாத வண்ணம் இருக்கட்டும். அதன் மூலமாக அந்த குழந்தைக்கு தொந்தரவு கொடுக்காமல் அதை வேற வழியில் செல்ல விடாமல் பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமை. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கண்ணும் கருத்தமாக இருந்தீர்களேயானால் உங்களுடைய பார்வையிலேயே அந்த திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடியதாக அமையலாம். அதற்கு கொஞ்சம் நீங்கள் செவிசாய்க்க வேண்டும். இந்த இடத்தில் வந்து பிள்ளைகள் வந்து உங்களுக்கு தெரியாமலே காதல் செய்து வெளியேறக்கூடிய ஒரு காலகட்டம், ஜம்ப் ஆயிடுவாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக அந்த முன்னோர்கள், அதாவது முன்னோர்கள் அப்படின்னு சொன்னால் இப்போ உள்ள முன்னோர்கள், உங்களுடைய முன்னோர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் மூலமாக சில இடையூறுகள் ஏற்பட்டுச்சு, சில செய்வினை செயற்பாட்டு வினைகள் கூட ஏற்பட்டுச்சு. அதன் காரணமாகவும் உங்களுடைய குடும்பத்தில் இந்த மாதிரி பிக்கல் பிடுங்கல் அந்த சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. மற்றபடி எந்த குறையும் கிடையாது. பிள்ளைகள் மீது கவனமாக இருந்தீர்களேயானால் சில கெட்டவைகள் தவிர்க்கக்கூடியதாக அமைந்துவிடும். அடுத்தபடியாக ஏழாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால கணவன் மனைவி பிரச்சனைகள் வந்து ஓய்ந்து நல்ல பிணைப்பு ஏற்படக்கூடிய காலகட்டம். 8ஆம் இடத்திற்கு அவர் 6ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால உங்கள் மீது ஏற்பட்ட களங்கம் விலகிவிடும். உங்கள் மீது ஏற்பட்ட களங்கம் விலகும். பிள்ளைகளால் களங்கம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். போக்குவரத்தில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது.
அது அடுத்தபடியாக ஒன்பதாம் இடத்திற்கு அவர் நாலாம் இடத்துல ஏற்கனவே அதை பார்த்துட்டோம். ஆகையினால இந்த காலகட்டத்தில் குறிப்பாக மைனஸ் பாயிண்ட் என்பது என்ன அப்படின்னா, பிள்ளைகள் மூலமாக சில களங்கம் ஏற்படக்கூடிய காலகட்டம். கவனமாக இருந்தால் அந்த களங்கம் துடைக்கப்படும், களங்கம் வராமலே பாதுகாக்கப்படும். மற்றபடி தொழில், வாணிபம், வியாபாரம் இவைகளெல்லாம் எந்த குறையும் இல்லை. வரவுகள் பெருகுவதோடு செலவுகளை அடைக்கக்கூடிய, கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளெல்லாம் நிறைய வருகின்றது. வாழ்க்கையில் இது போன்ற தருணத்திலே சமயோஜித புத்தியோடு நடந்து கொள்வது நல்லது. ஏனென்றால் பிள்ளைகள் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது சில பேர் தாய் தகப்பனுக்கு வந்து இதெல்லாம் சொல்லிக்கிட்டு பிள்ளைகள் எதுவும் செய்ய மாட்டாங்க. அது திடுமென்று தான் நம்மளுக்கு அந்த அதிர்ச்சியை கொடுப்பாங்க. அவர்கள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் நிதானத்தையும் கடைப்பிடிக்க வேண்டும். கொஞ்சம் பார்வை, உங்களுடைய பார்வை அவர்கள் மீது படட்டும். அப்படி கொஞ்சம் சில சமயங்களில் பிள்ளைகளோடு பேச முடியாத அளவுக்கு தாய் தகப்பன்லாம் ஓடி ஆடி வேலை பார்த்து சம்பாத்தியம் பண்ணுறீங்க, அது தவறு. பிள்ளைகளுக்காக ஒரு மணி நேரமாவது செலவிட்டு அவர்களோடு அளவலாவ வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவர்கள் செய்யக்கூடிய சில தவறுகள் உங்களால் சுட்டி காட்டப்படுவதோடு, இல்லை தவறு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பில் போய்கிட்டு இருக்குன்னா நீங்கள் அதை சுட்டி காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். அது இப்போ இனிமேல் செய்யக்கூடியது வந்து இருக்கட்டும். இப்போதைக்கு பிள்ளைகள் மீது மிகுந்த கவனத்தோடு நடந்து கொண்டால் சில கெட்டவைகள் தவிர்க்கப்படும். வாழ்க்கையிலே சந்தோஷம் நிறைவதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.